ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thank you. ரொம்ப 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 செகண்ட் டைம் thank you சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், சரிங்களா? வாங்க, வள வள வளன்னு பேசக்கூடாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய அவுட்ஃபிட்டு இன்றைக்கி என்னோடய இன்றைக்கி அவுட்லுக் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் அதுக்கும் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டூ டேஸாக வந்து ஏன் வீடியோ வரல அப்படின்னா, ஸோ டூ டேஸாக பல பல பிரச்சனைகள்ன்றதோட பல பல மனஸ்தாபன்றதோட ஸோ டூ டேஸ் வந்து ரொம்ப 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 பிஸியாக இருந்தேன் பிஸியாக இருந்தேன். ஸோ எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தேனோ ஸோ அந்த அளவுக்கு சேடாக இருக்கேன் என்னோடய லைஃப்பில். ஸோ எனக்கு என்றைக்குமே இந்த மாதிரி வந்து மனசுக்கு சங்கட்டமாக வந்ததில்லை. என்னன்னு தெரியல, மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. மனசுக்கு வந்து யாருக்கிட்டும் சொல்ல முடியாமல் கஷ்டப்படுறதா என்னன்னு தெரியல. ஸோ அப்படிலாம் நினச்சிக்காதீங்க, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஸோ வந்து வீடியோ வந்து விறுவிறுப்பாக போகணும்ல. ஸோ வந்து நான் வந்து ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன்ல, அக்கா ஏன் ஊருக்கு போகிற video one day by one by ஒன்னாக உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் ஆகும் சொன்னீங்க. ஏன்க்கா வந்து நீங்கள் ஊருக்கு போகலங்கன்னு கேட்டீங்க. ஸோ அதுவும் வந்து கரெக்டான கொஷின் தான். மூணு மூணு வித மூணு கொஷினுக்கு அந்த ஆன்சர் இருக்குது. நான் ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு டியூட்டிலேருந்து வந்துட்டேன். வந்து பரபரப்பாக வந்து சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தெலாம் விளக்கி வச்சுட்டு ஃப்ரெஷ் ரெடி ஆகிட்டு எல்லாருக்கும் ஹாய் பாய் சொல்லிவிட்டு எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிவிட்டு சரி ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு போகிற வழியில் சாப்பிட்டு பஸ் ஏறினா வீட்டுக்கு போனேன். அங்கேயும் போயிட்டு சாப்பிட்டு சரி காலையிலுக்கு ஊருக்கு போகிறோம், குழந்தைய பார்க்க போகிறோம், அப்பாவுக்கு வந்து ஐயப்பனுக்கு இருமுடி, ஸோ ஜாலியாக போகலாம் என்ஜாயாக போகலான்னு சொல்லிட்டு என்னென்ன ஆசையோடு என்னென்ன பல கனவுகளோடு இருந்தேங்க. கண்டிப்பாக அந்த பல கனவுகளால் எழுந்து காலையில் எழுந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து மைண்டே அப்செட் ஆகி உக்காந்துட்டுங்க. ஸோ வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நம்ம நல்லா தான் நல்லா நல்லா இருந்தால் தான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியும். ஸோ வந்து நம்ம ஆக போகக்கூடாது அப்படின்னா அந்த கட்டத்துக்கு வந்து அங்கே போகக்கூடாதுல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் காலையில் ஆகிடுச்சு. ஆன உடனே எனக்கு உண்மையிலே என்னோடய கண்ணில் ஃபஸ்ட்டு வந்தது என்னென்னா தண்ணீர் தான், நீர் தான். எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. அப்போயுமே வந்து இரு மனசோட இருந்தால் போயிட்டு எட்டாக இருந்தாச்சும் பார்க்கலாமா அப்படின்ட்டு. ஸோ இல்லை அப்படிலாம் யாருமே பார்க்கக்கூடாதுன்னாங்க. ஸோ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி விடுப்பா, நம்மளை கடவுள் கொடுத்து கொடுப்பணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் தேத்திக்கிட்டு ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு எங்கள் அக்கா வீட்டில் சாப்பிட்டு குழந்தைங்க கூடலாம் விளையாடிட்டு அவங்க குழந்தைங்க கொண்டு வந்து ஸ்கூல் விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த ஒரு ரீசனால தான் ஊருக்கு போகல. ஸோ மனசுக்கு ஸோ சேடு தான். இவ்வளோ அவ்வளோ தூரம் போயிட்டு பாதி கட்டம் போயிட்டு பாதி தூரம் போயிட்டு ஸோ நம்ம ரிட்டன் அங்கே வந்து ஊருக்கு வரோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு மைண்டே வந்து அப்சைட்டாக அப்செட்டாக இருக்கும். அப்சைட் அப்சைட்டு வருது, மைண்டே வந்து அப்செட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்செட்டு தான் எனக்கு இருந்துச்சு. இன்றைக்கெலாம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு சொல்யூஷனே இல்லை. அதுவும் இல்லாத என்னவோ தெரியல, வீட்டுக்கும் வந்துட்டேன். பஸ் ஏறி வீட்டுக்கு வரத்துக்கு பன்னெண்டு மணி கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் டுவெல் டென்னுக்குலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து என்னென்ன தெரியலைங்க, சாப்பிட்டேன் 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 என்னென்னு தெரியலைங்க, மனசுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கே என்னைய மாதிரியும் எனக்கு ஒரு மாதிரியான அழுகையெல்லாம் வருது, என்னன்னு தெரியல. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி மனசு கஷ்டமாக ரீசனே இல்லாமல் அழ அழுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று ரீசன் இருக்கும்ல, ரீசன் இருக்கணும்ல. நம்ம இப்போ அழுகுறோம், மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு யோசிக்கணும், யாருக்கிட்டாச்சும் கேட்போம், என்னன்னே தெரியல, எனக்கு மனசுக்கே கஷ்டமாக இருக்குது, ரீசன் இல்லாமல் அழுதுட்டுருக்குமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாத நம்மளை புரிஞ்சிக்கிறவங்க இடத்துல நம்ம புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாலியாக இருக்கலாம். புரியாத இடத்துல புரிஞ்ச மாதிரி ஆக்டிங் பண்ணின்னு நடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க கூட வந்து லைஃப் லாங் பேசாதீங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து நிறைய கற்றுக்கோங்க. கற்றுக்கிறதுன்றதோட ஸோ நான் ஊருக்கு போகாத ரீசன் இதுதான். வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை வந்து கற்றுக்கிறீங்க அப்படின்னா கற்றுக்கணும் அப்படின்னா நிறைய கற்றுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய மைண்ட் திங்கிங்லாம் இருக்கணும். யார் யார் எப்படி எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது மாதிரி லைஃப்பில் நம்ம வந்து கற்றுக்கணும். அதெல்லாம் கற்றுக்கணுங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் வந்து நிறைய விஷயத்தில் வந்து லைஃப் வந்து லீட் பண்ணலாம். ஸோ அது வந்து என்னோடய எக்ஸாம்பிள் தான். ஸோ வந்து என்னோடய வீ சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோ போடுறேன், வீடியோ போட மட்டும் சொல்லலை, நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒரு ஒரு நாள் ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சேலஞ்ச் கொடுங்க. ஸோ கண்டிப்பாக சேலஞ்ச் கொடுத்தீங்கன்னா டெய்லி வீடியோ போடுவேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ஓகே பாய், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay bye.